இஞ்சி தேன் சேர்த்து எடுத்துக்கொண்டால் பல நன்மைகள் கிடைக்கும். இதை காணலாம் வாங்கிஞ்சி தேன் சேர்த்து குடித்தால் தொண்டை வலி, இருமல், சளி குறையும். குடல் இயக்கம் சீராகும். அடிக்கடி வாய்த்தொல்லை இருப்பவர்களுக்கு இது நல்ல தீர்வு. உடல் சோர்வு, மன அழுத்தம் இருந்தால் இஞ்சி தேன் சாப்பிடுவதால் புத்துணர்ச்சி கிடைக்கும். மனப்பாடம் மற்றும் நினைவாற்றல் மேம்படும். நரம்பு இயக்கத்திற்கு உதவியாக இருக்கும். தலைவலி, தசை வலி, மூட்டு வலி போன்றவை இருந்தால் இஞ்சி தேன் நிவாரணம் தரும். வைரஸ், பாக்டீரியா தாக்கம் எதிர்க்கும் சக்தி உயரும். சிறிய அளவில் எடுத்தால் டயபெடிக்ஸ் உள்ளவர்களுக்கும் பயன்படலாம், மருத்துவரின் ஆலோசனையுடன். பற்களின் ஆரோக்கியம். இஞ்சி தேன் கலவையில் பாஸ்பரஸ் சத்து நிறைந்துள்ளது. இது பற்களை பலப்படுத்தி ஈறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. இதய ஆரோக்கியம். இஞ்சி தேன் கலவையானது இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை குறைத்து இரத்த ஓட்டத்தை சீராக்க உதவுகிறது. இது இதய நோய்கள் வருவதற்கான அபாயத்தை குறைக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் அதிக அளவு இஞ்சி உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அதிகப்படியான இஞ்சி கருப்பை சுருக்கங்களை தூண்டக்கூடும் என்ற கவலைகள் உள்ளன. இஞ்சி தேனை உட்கொள்ளும் முன் ஏதேனும் உடல் நல பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவரை அணுகுவது நல்லது. இஞ்சி தேனை எப்படி பயன்படுத்துவது? பானமாக ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி சாறு மற்றும் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து குடிக்கலாம். இது காலையில் வெறும் வயிற்றில் குடிப்பது நல்லது. தினமும் தேனில் ஊற வைத்த இஞ்சி துண்டை சாப்பிடுங்கள். இதனால் விரைவில் ஆர்த்ரைடிஸ் பிரச்சனையில் இருந்து விடுபடலாம். இஞ்சி தேன் மிட்டாய். இஞ்சி சாறு மற்றும் தேன் கலந்து மிட்டாய்களாகவும் செய்து சாப்பிடலாம். கவனம் தேவை. மிக அதிகமாக எடுத்தால் அடிவயிறு எரிச்சல் ஏற்படக்கூடும். தினமும் ஒரு முறை போதும். இது இயற்கையான பட் சக்தி வாய்ந்த வைத்தியம்.